ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இல்லைங்க, நான் இந்த ரெண்டு நாளாக போட்ட அந்த ஃபோனில் வீடியோ சுத்தமாகவே சவுண்டே இல்லைங்க. மன்னிச்சுக்குங்க, சவுண்டே இல்லாமல் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதை யாருமே பார்க்கவும் முடியாது, அந்த அளவுக்கு சவுண்டே இல்லை. எனக்கே கஷ்டமாக இருக்குங்க. நீ அந்த ஃபோனில் நான் வீடியோவே போடலைங்க. அது இவங்க அப்பா ஃபோன் எப்போ கிடைக்கிதோ அப்போ கூட நான் வீடியோ போட்டுக்கிறேங்க. அதில் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் போட்டுக்க வேண்டியதாங்க. சவுண்டே இல்லாமல் போட்டால் அது உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, உங்களுக்கு நெட்டு தான் வேஸ்ட்டாக போகுங்க. வந்து தைச்சிக்கிட்டு இருந்தேன். சரி அப்படியே ஒரு வீடியோ ஒன்று உங்கள் அப்பா ஒன்று கிடச்சிதுங்க. சரி ஒரு வீடியோ ஒன்று எடுத்து வச்சுட்டு போய் படுக்கலாம்னுங்க. கப்பு நல்லா தைச்சிக்கிட்டு இதை முடித்து வச்சுட்டு தான் போய் படுப்பேங்க. மிஷினில் இருக்கிறத தைச்சிட்டு போய் படுப்பேங்க. அப்புறம் நே இன்றைக்கி அவங்க மனைவியை பற்றி தான் பேசி வீடியோ போட்டிருந்தேங்க நான். ஆனால் வந்து சவுண்டு இல்லாத போயிடுச்சு. அவங்க மனைவி எப்படி தப்பு பண்ணுறாங்களோ அதே மாதிரி தாங்க இந்த ஆளும் தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து யாரையுமே வந்து இவங்க சரி அவங்க சரின்னு சொல்கிற அளவில் இல்லைங்க. ரெண்டு பேருமே தப்பு தான் பண்ணுறாங்க. ஆனால் வந்து பசங்களை பார்க்கணுங்க கண்டிப்பாக. எல்லோரும் வந்து ஒவ்வொருத்தவங்க கமாண்டு போட்டிருந்தாங்க, பசங்களை எல்லாம் நீ நீ உங்களை பார்க்கணும், நீங்கள் எதுக்கு போய் பசங்களை பார்க்குறீங்க அப்படின்னு. பசங்க பார்ப்பாங்க, அது அவங்க கூட இருந்தால் தாங்க பசங்க பார்ப்பாங்க. இப்படி வந்து இன்னொரு பொம்பளை கூட உட்காந்துருந்தா எந்த பசங்கங்க ப வந்து பார்ப்பாங்க சொல்லுங்கள்? பொண்டாட்டி விடுங்க, பொண்டாட்டி பிடிக்கலையா வேண்டாம் விட்டுருங்க. ஆனால் பசங்களை பார்க்கணும், பேர பையன் குழந்தைகள பார்க்கணும். இந்த பையனுக்கு ஒரு தொழில் ஏதாவது, இந்த சின்ன பையனுக்கு ஏதாவது ஒரு கடை வச்சு கொடுத்து அந்த பையனை ஒரு வேலைக்கு சொந்த காலில் நிற்கிற மாதிரி ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்கோணும். இவ்வளோ காசு அப்பன் சம்பாதிக்கும் போது ஏன் அந்த பையனுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடாதுங்கிறேங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கணும், எவ்வளவோ இன்னும் கடமை இருக்குதே. அதெல்லாம் வந்து ஒரு தகப்பனாக இருந்து செய்யணுமில்ல. இவ பசங்களுக்கு செய்யணும். இந்த ஆள் இவ பசங்க மேலே காட்டுற அக்கறை கூட பெற்ற பசங்க மேலே காட்டலிங்களே, அது தப்பு தானே. அப்புறம் இந்த எப்படி இந்த கருப்பி சொல்கிறது எல்லாத்தையுமே இந்த ஆள் தலையாட்டிக்கிட்டே உட்காந்துருக்குன்னு தெரியல. ம் பொண்டாட்டியை பற்றி பேச அவங்க தப்பே பண்ணி இருக்கட்டும், இவ பேசுகிற அளவுக்கு இவ யோகிதை இல்லையே, யோக்கியமான பொம்பளை இல்லையில்ல. ம் அதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு ஒரு ஆம்பளை எப்படி தான் இப்படி தன் குடும்பத்தையே எல்லாத்தையுமே பசங்கள்லேருந்து எல்லாத்தையுமே பேசுகிற, எப்படி அந்த ஆள் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவ கூட சாப்பாட்டுக்குமே இந்த இந்த வேட்டைக்குமே எப்படி தான் உட்காந்துருக்குதுன்னு தெரியலைங்க. அசிங்கமாக இருக்குது. இந்த வயசுக்கு மேலே என்னங்க வேண்டியது கிடக்குது சொல்லுங்கள். அசிங்கமான வாழ்க்கை. அவங்க வீடியோவையெல்லாம் பார்த்தோம்னா டபுள் மீனிங் ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க. இன்றைக்கி அந்த ஆள் லைவ்லையா, ஆமாம், லைவில் ஒருத்தவங்க பேசி அவங்க ஆடியோ போட்டாங்களங்க. அதில் அவங்க மனைவி இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க, அதையெல்லாம் அவங்க பேரை வச்சு பேசி இருக்குதுன்னு சொல்லி பேசுனாங்க. அது சரிதான், அந்த அம்மா பேசுனது தப்பு தான். அதே மாதிரி இவ் இந்த ஆளுமே அந்த கருப்பியும் ரொம்ப ஓக்கியமான வாழ்க்கை வாழ்கிறாங்களா? அவங்க அசிங்கம் பேசாமல் நல்லவங்களா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களா சொல்லுங்கள். இவங்கள மட்டும் எப்படிங்க நீங்கள் நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? இவங்க எல்லாரும் ஒன்று தானே? அப்புறம் இந்த கருப்பியோட தற்பெருமை ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்குதுங்க, ரொம்ப ஓவர். என்னத்துக்கு உட்காந்த இடத்துல நான் ஒரு ஃபோன் பண்ணால் போதும் எல்லாமே நம்ம முடிச்சிருவேன் அவ்வளோதான் இப்படிங்கிறக்குள்ள ஊதி ஊதி விட்டு காமிக்கிறா. இப்படி என் பிரச்சனையை நான் சால்வ் பண்ணிடுவேன் உட்காந்த இடத்துல அப்படிங்கிறா. உன்னோட ரீலெல்லாம் அந்து போய் ரொம்ப நாள் ஆச்சுமா. நீ ஏன் சும்மா வந்து எல்லோரும் இன்னும் உன்னை வந்து பெரிய ரவுடின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? உன்னோட ரீலெல்லாம் அந்து போச்சு. வடிவேல் காமெடி ஞாபகம் இருக்குதா? என்னை எல்லோரும் ரவுடின்னு நம்புகிறாங்க, நானும் போலீஸ் வேனில் ஏறுறேன் ஏறுறேன்னு ஏறுவேன். சீ கோமாளி கீழே இறங்கு, நீ எதுக்கு வண்டியில் ஏறுற அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த காமெடி பார்த்துருக்கிறியா? அந்த மாதிரி தான், அந்த மாதிரி ஒரு ரவுடி தான் நீ. பொம்பளை பாரு மொகரக்கட்டை. ஆமாம், நான் மிச்சம் பண்ணுறேன், நான் அப்படி மிச்சம் பண்ணுறேன் இப்படி மிச்சம் பண்ணுறேன், நான் மிச்சம் பண்ணி தான் நான் ஒவ்வொன்றும் வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறியே, என்னத்தை நீ மிச்சம் பண்ணுற? டெய்லி கறி மீன் சாப்பிட்றத மிச்சம் பண்ணுறதா? அடுத்தவங்க காசில் எல்லாம் சாப்பிட்டுக்கிறீங்க, அடுத்தவங்க காசுலேயே உங்கள் தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கிறீங்க. அப்படியே அடுத்தவங்க காசில் சாப்பிட்டு இப்போ எல்லாமே அடுத்தவங்க காசுலையே எல்லாம் நடந்ததுனாலும் மாதத்துக்கு நாலு பவுன் மூணு பவுன் அஞ்சு பவுன் நகை வாங்க முடியாது. அவ்வளோ காசுக்கு எங்கே போகிறது? நீங்கள் என்ன தான் அப்படி பண்ணி சம்பாதிக்கிறீங்கன்னு தெரியல. என்ன அதில் வீடியோ போடுற இதில் வீடியோ போடுறேன்னா அப்படி எவ்வளோ தான் வருது சம்பளம்? கேட்டால் என்னங்கிறீங்க? ஏதோ நாங்கள் சாப்பிட்றதுக்கு கஞ்சி குடிக்கிறக்களவு எங்களுக்கு வருமானம் வருதுங்கிறீங்க. அப்புறம் நகை வாங்குறதுக்கு எப்படி வ பணம் வருது? உண்மையே ம மக்கள் காசில் தான் எல்லாமே இது பண்ணுறீங்க. ஆனால் மக்களையே வந்து ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா அவங்கள அசிங்க அசிங்கமாக பேசுகிறீங்க. மூணு பேருமே அப்படி தான் பேசுகிறீங்க. ம் மூணு பேருமே அப்படி தான் பேசுகிறீங்க. யாருனால உங்களுக்கு வருமானம் வருதுன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறீங்க. இல்லை, ஒரு கடுகு சீரகமெல்லாம் போட்டு வைக்கிற ஒரு டப்பா கூடவா வாங்க முடியாது? அது கூடவா ஓசியில் வாங்கணும்? என்னப்பா அநியாயம்! இதுக்கு கூட வந்து ஆர்டர் போட்டுட்டு வாங்கி கொடுக்குறாங்கன்னா இவங்கெல்லாம் எப்படி இப்படி போய் இவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை இப்படி கொண்டு போய் கொட்டுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. உண்மையாக கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி கொடுப்பாங்களா அப்படின்னு தோன்ற அளவுக்கு இருக்குது நம்மளுக்கு. டப்பா ஓசியில் வாங்குறது, துணி துணியை ஓசியில் வாங்குறது.